இந்த வெளியில் தென்காசி போயிட்டேன். அவர் ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு கூப்பிடுறேன். ஆ சரிங்க. இல்லை, உங்களுக்கு அந்த லோக்கல் சுற்றி இருக்கிற உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆ ஆ சரிங்க. ஆ இருக்கு. அதுக்கு ஆ ஆ சரி. ஆமாம் ஆமாம். சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. நீங்கள் நான் அந்த வாங்கி அனுப்பிச்சி என்னதான் சொல்லிட்டீங்க, அதுக்கு தகுந்த நான் செஞ்சிருக்கேன். அதில் எந்த அந்த பார்த்திபன் சார்ட்ட கேளுங்க என்னை பற்றி. உள்ளது உள்ளது, அப்புறம் மாற்ற மறுப்பே இருக்காது. அதில் பேசி என்னை கேட்டு பாருங்க. சரிங்க சார். ஆ ஏதோ கரெக்டாக இருக்கும். புல் வசதி இருக்காது அங்கே. கேளுங்க, நான் எப்படி நான் உங்களுக்கு வாங்க அப்படியே அண்ணா வாடா. பத்து வருஷம் இதில் வளர்த்துட்டா போடுற முதல்ல இந்த இதில் எடுத்துற எடுத்துட்டு ஒரு லாபத்தையும் பார்த்துட்டு மீதி இருக்கிற நிலம் பூரா அந்த அங்கிட்டு இருக்கிற பூரா பிரி.
ம். ம்.
இன்னொரு பத்து வருஷம் இதை வளர்த்துட்டா போய் நீ போடுற முதல்ல சரியாக போச்சு. இதில் இருக்கு வேணுமுன்ற அளவுக்கு இருக்குது.
இது என்ன மரம்?
ஆனால் இது வந்து இந்த கும்முள் இருக்குண்ணே,
ம்.
அந்த இது ஆவி இருக்குண்ணே.
ம்.
அந்த இது வந்து இந்த சந்தன மரத்துக்கு அடுத்து என்ன மரம்ண்ணே அது?
தெரியல, அதெல்லாம் நமக்கு தெரியல.
அதுக்கு அடுத்து இதில் ஒரு பத்து சாதி இதில் இருக்குதுண்ணே. இந்த கணம் வந்தால் சரியாக போச்சுன்னா ஒரு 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 கட்டா ஒரு கண்ணாடி வந்து நாலு லட்சம் ரெண்டு லட்சம்ன்றாங்க. இது அந்த சாதி உள்ள மரங்கண்ணே. அதே நீ போடுற முதல்ல இன்னொரு அஞ்சாறு வருஷம் வளர்த்துட்டா, ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னொரு அஞ்சாறு வருஷம் வளர்க்கணும். வளர்த்துட்டா ஒரு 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 கணக்கே வேறு. நீ போடுற இந்த மரத்துகளில் பகுதி மரத்தை வெட்டினா நீ போடுற முதல் சரியாக போச்சு, மீறி போகிற லாபம் தான், சொத்து போகிற லாபம் வந்துடும்.